அனைவருக்கும் வணக்கம் நான் உழவர்களின் நண்பன் தீனாகிரி நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லாட்டை என்கிற கடலைக்காய் காட்டுக்கு முதல் உரம் என்ன போடலாம் மற்றும் முதல் மருந்து என்ன மருந்து அடிக்கலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள் ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணணும் அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும் அதனால் நான் போடுற வீடியோவை வாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை பேமோட்டி ஆப் இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ கமர்ஸ் செயலி இந்த பேமோட்டி இகாமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள் சமையலுக்கு தேவையான புடி வகைகள் பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள் குளிர்பானங்கள் ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம் நிலக்கடலை பயிரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முதல் உரம் பதினஞ்சு டு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே போடணும் என்ன உரம் போடலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் ஒரு மூட்டை சீவீடு மற்றும் ஹியூமிக் கலந்த குருனை பத்து கிலோ போடுங்க இதுதான் நிலக்கடலை காட்டுக்கு போடுற முதல் உரம் ஆகும் மற்றும் முதல் மருந்து என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா குளோரிசைபர் ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர் தயமத்தாக்சின் என்ற கெமிக்கல் மருந்தை ஒரு ஏக்கருக்கு நூறு கிராமும் ஜிப்பர்லிக் டானிக்கை ஒரு ஏக்கருக்கு கா லிட்டரும் நைன்டீன் ஒரு அரை கிலோவும் கம்பானியன் என்ற நோய் மருந்த ஒரு ஏக்கருக்கு கால் கிலோவும் நூறு டு நூற்றி இருபது லிட்டரில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம் இந்த மருந்து எல்லாம் தான் கடலை காட்டுக்கு அடிக்கக்கூடிய முதல் மருந்தாகும் பதினஞ்சு டு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நான் சொன்ன எல்லாம் அடிச்சிட்டு நான் சொன்ன உரத்தை போட்டிங்கன்னா கடலை செடியில் நல்லா பூ பிடிக்கும் பிடிச்ச பூ கொட்டாமல் இருக்கும் கடலை செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ பிடிச்சா தான் நல்லா விழுது இறங்கும் நல்லா விழுது திறங்கினா தான் நல்லா தரமான காய் பிடிக்கும் அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன உரம் மற்றும் மருந்துகளை பயன்படுத்துங்க இந்த மருந்துகள் மற்றும் அனைத்து பயிருக்கும் தேவையான நோய் மருந்துகள் பூச்சி மருந்துகள் டானிக் மருந்துகள் அனைத்தும் குறைந்த விலையில் தரமாக தரப்படும் உங்களுக்கு மருந்து தேவைன்னா டிஸ்பிளேவில் தெரியறேன் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்களுக்கு தேவையான மருந்துகள் உங்கள் ஊர் மார்க்கெட் ரேட்டை விட குறைந்த விலையில் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும் மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசியினை தொடர்பு கொள்ளவும் எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவல் தகவல்கள் தினந்தோறும் பயிரப்படும் மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் அதனால அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் பட்டன் பண்ணிக்கங்க உணவு ஓட்டும் விவசாயத்திற்கு உயிர் ஓட்டுவோம் நன்றி வணக்கம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க் யூ